அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. சின்ன குழந்தை கூட சூப்பராக செய்யக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லட்டுக்கு ஒரு கடாயில் 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு முந்திரி, 100 கிராம் திராட்சை, 100 கிராம் டூட்டி ஃப்ரூட்டி, 200 கிராம் அளவுக்கு ட்ரை தேங்காய் சீவல் எடுத்திருக்கோம். நீங்கள் பச்சையாக கூட எடுத்துக்கலாம். சீவிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லத்தை இந்த மாதிரி உடச்சி விட்டு ஒரு 150 ml தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நொர நொறையாக வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கிலோ அளவுக்கு பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பேரிச்சம்பழமும் வெல்லமும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், முந்திரி, திராட்சை, டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தோட ஈரப்பதம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற விட்டுருங்க. ஆற விட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.